என்னங்க குடிமகனே, நரசிங்கபுர குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா நைட்டு உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. கடலும் ஆழமா கருவி ஆழமா, இரண்டினில் மடங்கினால் நீந்தலாம்.
ஆயிரம் கண்ணிலே அணைக்கரை நீரிலே ஆழத்தை இங்குதானே காணலாம். பகலில் அது இரவில் அவசரம் பழகிவிடும் என
குடிமகனே, குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா?
ஐயோ, அடி பாவிங்க, யாரும் இல்லையா?
தேவராணி, தேவராணி, என்னமாச்சு?
ஐயோ மன்னா, நான் என்னன்னு சொல்லுவேன், நான் எதுவும் சொல்ல மன்னா.
என்னமாச்சு? சொன்னால் தான் எனக்கு தெரியும். சொல்லாமல் எப்படி எனக்கு தெரியும்? என்ன ஆச்சு?
மன்னா, என் நிலைமையை பார்த்தீங்களா?
என்ன ஆச்சு? புரியலையே.
யாரில் அது நேரம் பார்த்து நான் தனியே அரண்மனைக்கு வந்தேன் மன்னா.
யாரும் இல்லாத நேரம் பார்த்து நீ தனிமையில் அரண்மனை வந்தாய்.
ஆமா, அப்பொழுது யாருமே கிடையாது அரண்மனையில, இளவரசு மட்டும்தான் அமர்ந்திருந்தாரு.
பிறகு ஓஹோ, என் மகன் மட்டும் தரித்திருந்தான்.
ஆமா, நான் வருவதை பார்த்து விட்டு, என் அழகை பார்த்து விட்டு, என் இடையை பார்த்து விட்டு, என் உடையை பார்த்து விட்டு, என் கைப்பிடிச்சு இழுத்து பலவிதமாக கற்பையை கெடுத்துறாரு மன்னா.
பார்த்து விட்டு, அழகை பார்த்து விட்டு, இடையை பார்த்து விட்டு, ஐயோ கற்பையே யாரா கற்பை கட்டுறது?
கற்பையை கெடுத்துட்டாரு. ஏற்பட்ட இவ்வளவு நேரத்து வரைக்கும் இந்த நேரத்துக்கு புறத்துல நான் உயிரோட இருக்கலாமா?
நரசிங்கபுரத்துல என்ன பண்ண போற?
நான் சாக போறேன் மண்ணா, நான் சாக போறேன்.
இரு இரு இரு
ஏய், சாகக்கூடாது,
என்ன விடு, நான் சாக போறேன். என்ன விடு, நான் சாக போறேன். என்ன விடு, என்ன விடு, நான் சாக போறேன். என்ன விடு, என்ன விடு, என்ன விடு, என்ன விடு.
சாகக்கூடாது. என்ன நான் விடுறேன், என்ன நான் விடுறேன், நீ சாவாத, நான் வாழ வைக்கிறேன்.
தேவராணி, அவசரப்படாது இரு.
ஆஹா
அவசரப்பட
என்னுடைய மகன் குடிபோதையில் இருக்கான், தீர விசாரிக்கிறேன்.
ஐ டூ.
டேய் குடிகார பையா, ஏய்
ஏய், யார பார்த்து குடியார பையன் சொல்றேன்?
டேய் ஆதித்யா, டேய்
Who are you man? Aditya கிடையாது, சிரிப்பொலி.
என்ன சொல்லியா? டேய் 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 குடிகார முண்டை, டேய் ஒரு மண்
மகேஷ் அண்ணா, நடந்து கேட்க மாட்டீங்களா யாரும்?
கேட்கிறீரு.
மண்ணா நீ வாய வை மண்ணா, வாய வைக்கிறீங்களா?
என்னுடைய மகனே வைப்பான். டேய் என்னடா கேட்கிறா?
யார பார்த்து வாடா போடான்னு சொல்ற?
டேய்
அவளை வாழ வைக்கிறது என்னுடைய பொறுப்பு.
அது போதும் சொல்லிட்டியா?
நீ யாரு man? Who are you?
டேய் இந்நாட்டின் மன்னன்டா. டேய் உனக்கு அப்படா.
Oh my daddy. அப்பா,
டேய் ஐயோ டேய் குடிகார பையா, இந்த குடிபோதையில் தேவராணியின் கற்பை கெடுத்தேடா.
என்ன கற்பை கெடுத்தியா?
டேய் ஐயோ அவளோடு உடலுறவு கொண்டாயா?
என்ன உறவு கொண்டாயா?
டேய் அவளோடு கூடி சுகம் கழித்தாயா?
என்ன கூடி சுகம் கிழித்தாயா?
ஆண்டவா ஆண்டவா. டேய் டேய் குடிகார பையா, தேவராணியோடு ஒன்று சேர்ந்தாயா?
என்ன ஒன்று பேசும்போதே மேல கை வைக்கிற இருக்கக்கூடாது.
டேய் என்னாச்சு இவனுக்கு?
You respect, take respect. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும். ஓகே.
எழுதுறா படி.
ஏய், நான் யாரு தெரியாம யார்?
என்னாச்சு எங்க வீட்டுக்காருக்கு?
ஏய்,
பிளாக் ஆயிடுச்சு.
எங்க இருக்குது ஸ்ரீ?
ஆஹா ஆஹா ஆஹா.
இரு இரு, அவசரப்படாத.
ஊறப்பட்ட தண்ணி ஊற்றி வச்சுக்கிறார் மேல.
டேய் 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 குடிகார பையா, இந்த குடிபோதையில் தேவராணியின் கற்பை கெடுத்தேடா.
மறுபடியும் முதல்ல இருந்தா என்ன கற்பை கெடுத்தியா?
ஆமாண்டா. அவளோடு உடலுறவு கொண்டாயா?
என்ன உடல் கொண்டாயா?
டேய் அவளோடு கூடி சுகம் கழித்தாயா?
ஓ, நீ அதை கேட்கறியா டேடி?
வேற எதை கேட்கிற?
அவன் கற்பை கெடுத்தவன் நான் தான்.
ஐயா ஐயா
ஏய் ஏய், ஐயோ கிடையாது, ஐயோவின் மனைவி கொய்யோ.
ஐயா ஐயா மன்னா, நிலைமை பாரு மன்னா. என்ன வாய வைங்க,
வாய நான் வைக்கிறேன்டி, இங்க
வாய வை, வாய வைக்கிறீங்களா?
தேவராணி, என்னுடைய மகனே உன்னுடைய கற்பை கெடுத்தேன் என்று ஒப்புக்கொண்டார்.
டப்பா இருக்கிற நீ போ.
இனி உன்னை மணக்க எவர் முன்வரப் போகிறார்கள்?
யார் என்ன கட்டி வாங்க? கண்ணு கண்ணு
யார் பாதாள பள்ளம்.
டேய் டேய்
கலங்கிடும் மன்னா.
தேவராணி, எப்பொழுது என்னுடைய மகன் தான் உன்னுடைய வாழ்க்கையை அழித்தான் என்று உரைத்தானோ, என்னுடைய மகன் ஆதித்தனுக்கு முதல் தாரம் ஒருத்தி இருக்கு, இரண்டாம் தாரமாக உன்னையே நான் மணக்கப் போகிறேன்.
இருக்கு. கல்யாணமா? ஐயா.
ஆண்டு மகனே.
ஏய் வாடி முதல்ல வாடி.
போடா.
இளவரசே
கையெடுமே.
முதலிரவுக்கு யார் இட்டு போற?
ஏன் பொண்டாட்டிய நான் கூட்டும் போறோம்.
இது உன் பொண்டாட்டியா பாருங்க, உங்க அப்பா.
ஏய் நாங்களா அட கம்யூனிட்டி
டேய்
உங்க அப்பா விட்டு போய் என்ன பண்ண போற முதலிரவுக்கு?
உன்னை பெற்றெடுத்த அப்படா.
ஆமா அப்பா அப்பா நீ எங்க என் கூட வர?
ஆமா அப்பாவா?
டேய் கல்யாணம் பண்றேன்டா அதோட தேவராணி
ஓஹோ, பொண்ணு மாறி போச்சா?
ஒண்ணு மாறல, நீ தான் மாறி இருக்கிறப்போ.
எங்க மாறி போச்சு?
அப்பா, எங்கள் இருவருக்கும் திருமணத்தை முடிந்து விட்டது.
திருமணம் நடத்தி வச்சுட்டேன்.
முதலுக்கான ஏற்பாடு பால், பழம், ஆப்பிள், திராட்சை, வெட்டு மேல பூலாம் போட்டு லைட்ல எரியுமா, பால், அல்கோ பாச்சி, பால் கோவா,
இன்னும் நிறைய கேட்பா. அப்படியே வந்துருங்க.
இன்னும் இங்க இருந்து வச்சுக்க
முதலிரவுக்கு உண்டான ஏற்பாடு நம்ம தான்
எக்ஸட்ரா எக்ஸட்ரா எக்ஸட்ரா.
நிறைய இருப்போம்.
செய்யணும். வாங்க போலாம்.
எப்பா அதோகிற பாரு தேவராஜ்.
அரே
வரத்துக்குள்ள நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம்.
அத்தா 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 அத்தா, நான் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் அத்தா.
ஐயோ, யாரு பெத்த பொண்ணுனே தெரியல. ஏமா நீ என்ன பூச்சி புளியாம உங்களுக்கு?
அன்று என்னை காதலிக்கும் பொழுதே என்ன உரைத்தேன்? சின்னம் சிறு வயதாக இருக்கும் பொழுது பெற்றவர்களை இழந்த பாவி நான் என்னை திருமணம் செய்து கொள்வதாக இருந்தால் காலம் முழுவதும் கண் கலங்காமல் பார்த்துக் கொள்வதாக இருந்தால் திருமணம் செய்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் விட்டுவிடுங்கள் என்று எடுத்துரைத்தேனே. தமிழ்நிலா உன் வாழ்க்கையிலே குறையே இருக்காது என்று சொல்லி என் கழுத்திலே தாலி கட்டிவிட்டு எனக்கு இப்பேற்பட்ட துரோகத்தை செய்ய எப்படியத்தான் உங்களுக்கு மனம் வந்தது?
அன்று காதல் பண்ணியது உந்தன் கன்னம் கிள்ளியது, அடி எப்போதும் நீ மாறாமல் என் நெஞ்சில் நின்று. I am very sorry.
ஏகபத்திர விரதமாக இருப்பேன் நான் நினைத்தேன். எனக்கு இப்பேற்பட்ட துரோகத்தை செய்ய எப்படியத்தான் உங்களுக்கு மனம் வந்தது?
ஐயோ பாவம், நீ ஏமா அழுவுற? உன் புருஷன் உன்னை விட்டு எங்கேயாச்சும் ஓடி போயிட்டானா, அவன் ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு தாண்டி போயிருந்தாலும் சரி, அவனை தேடி கண்டுபிடிச்சு உன்னிடத்திலே ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்ன நம்பு, உனக்கு வராது எப்பொழுதுமே வம்பு.
என் வாழ்க்கையிலேயே மறக்காத ஜீவன் நீங்கள் ஒருவர் மட்டும் தான் அத்தான்.
மறக்க கூடாது, மறக்காதீர், மறந்தும் இறந்து விடாதீர்.
உங்களையே நம்பி இருந்தேனே, எனக்கு கிடைத்த தண்டனையாயுது அத்தா. என் பாவி வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறிவிட்டது. இனிமேல் என் முகத்தில் நீங்கள் விழிக்காதீர்கள், உங்கள் முகத்தில் நான் விழிக்க மாட்டேன். எங்கேயாவது சென்று விடுகின்றேன். என்னை மறந்து விடுங்கள் அத்தா, என்னை மறந்து விடுங்கள் அத்தா.
நீ
என்னவா
நாய் மாதிரி கொலைகிறா? உனக்கும் எனக்கும் திருமணம் முடிந்து விட்டது, பந்தனைக்கு போகலாமா?
போலாம் போ, போலாம் போ.
ஆடாங்களே.
அடியே தமிழா, ஏய் நாடி தாசி, ஏய் நாடா வேசி, நானாடி தேவடியா, இந்த தேவடியா செய்யற வேலையை பார்த்தாயா? இன்னும் போக போக என்ன என்ன நடக்குது நீங்களே பாருங்க. நான் வாரு.
பதுமை, எத்தனை நாளா காத்துக் கொண்டிருந்தாய்?
மாமா
கண்டுபிடிக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும் என்று.
உண்மைதானே?
இன்று அது நடக்க போகிறது.
இது நடக்க போதா?
ஆமா,
என்ன சொல்றீங்க? ஆச்சரியமாக இருக்கின்றது.
உண்மையாகத்தான் ஓடி வந்திருக்கிறேன். உன்னை கண்டு ஆட வேண்டும், பாட வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று.
ஆஹா, உண்மையாகவே தன்னை மறந்து விட்டேன் நானு.
நீ உன்னையே மறந்துட்டியா?
ஆமாங்க, மறக்க.
மறக்கவே கூடாது.